நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட மொபைல் நம்பரை வந்து தொலைச்சிட்டிங்களா, அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ்ஸை வந்து நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்களா, ஸோ அதை எப்படி வந்து நம்ம திரும்ப வாங்குறது, அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து என்ன நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, TNPDS அதாவது வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட கார்டு வந்து உங்களுக்கு பிரிண்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்றத வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து எப்படி வந்து நம்ம செக் பண்ணுறது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து பிரிண்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்றத. ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி வந்து நம்மளோட மிஸ் ஆன மொபைல் நம்பரை வந்து ஆட் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வாங்குறதுக்கு நமக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கும்ல, அந்த எஸ்எம்எஸ்ஸை வந்து நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த எஸ்எம்எஸ்ஸை வந்து திரும்ப வந்து எப்படி நம்ம வந்து வாங்குறது அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, உங்களோட மொபைல் நம்பரை வந்து லாஸ் பண்ணிட்டீங்க, அதை எப்படி வந்து திரும்ப வந்து ஆட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். சிம்பிள், நீங்கள் வந்து அந்த TNPDSயோட கஸ்டமர் டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அந்த டோல் ஃப்ரீ நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா one nine six seven six seven ஓகேங்களா. இன்னொரு நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா one eight double zero four two five five nine zero one ஓகேங்களா. ஸோ இந்த ரெண்டு நம்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் மெயில் மூலமாக காண்டாக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா support at T N P D S dot com ஓகேங்களா. ஸோ இந்த மெயிலுக்கு இல்லை இந்த கஸ்டமர் கேருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கால் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து உங்களோட ரேஷன் கார்டை வந்து கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரேஷன் கார்டோட நம்பரை சொல்லி தான் வந்து நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரை வந்து சேஞ்ச் பண்ண முடியும் ஓகேங்களா. ஒன்ஸ் நீங்கள் கஸ்டமர் கேரை காண்டாக்ட் பண்ணி அவங்க கூட பேசுகிறப்போ அவங்க அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து என்னோட மொபைல் நம்பர் வந்து மிஸ் பண்ணிட்டேன், அதனால் வந்து புது மொபைல் நம்பரை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். ஸோ அவங்க வந்து உங்களோட கார்டு நம்பர் கேட்பாங்க. நீங்கள் உங்களோட கார்டில் மேலே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி ஸ்லாஷ் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் உங்களோட நேமு, ஐடென்டி அதெல்லாம் நீங்கள் சொல்லி வெரிஃபை பண்ணோன்னே உங்களோட மொபைல் நம்பரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர், நீங்கள் உங்களோட மிஸ் ஆன மொபைல் நம்பரை வந்து ஆட் பண்ணுறது. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு உங்களோட உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கும். அந்த எஸ்எம்எஸ் வந்து நீங்கள் தவறுதலாக டெலீட் பண்ணிட்டீங்க. அந்த எஸ்எம்எஸ்ஸை திரும்ப வாங்குறது எப்படி அப்படின்னா அதுக்கும் வந்து இதே மெத்தட் தான். அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து கூப்பிடுங்க. டோல் ஃப்ரீ நம்பர் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து என்னோட அந்த எஸ்எம்எஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு, ஸோ திரும்பவும் வந்து என்னோட மொபைல் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் ரெக் ரெக்வஸ்ட் பண்ணீங்களா உங்களோட எஸ்எம்எஸ் வந்து உங்கள் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ரிசீவ் ஆகிடும் ஓகேங்களா. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இல்லை இன்னொரு நோட் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, உங்களோட மொபைல் நம்பர் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, சேஞ்ச் பண்ண நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ் வரல அப்படின்ற மாதிரி நீங்கள் இமிடியேட்டாக வந்து அவங்கள கால் பண்ணி கேட்க தேவையில்ல. ஏன்னா நீங்கள் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா ஓகே சேஞ்ச் ஆகிடுச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக, ஆனால் வந்து உங்களோட கார்டு பிரிண்ட் ஆனால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். ஸோ அதனால் வந்து உங்கள் கார்டு எப்போ பிரிண்ட் ஆகுதோ அப்போ தான் வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ் வரும். ஆனால் வந்து ஆல்ரெடி எஸ்எம்எஸ் வந்த மொபைல் நம்பர் வந்து தொலைஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த மொபைல் நம்பரை வந்து ஆட் பண்ண உடனே வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்படி இல்லாமல் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வராமல் மொபைல் நம்பர் தொலைஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் புதுசாக மொபைல் நம்பர் ஆட் பண்ணாலும் எஸ்எம்எஸ் வந்து உடனே வராது. உங்களுக்கு வந்து எப்போ கார்டு பிரிண்ட் ஆகுதோ அதுக்கப்புறம் தான் வந்து எஸ்எம்எஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் இருக்க டவுட்டை வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.